பிரிக்கவே முடியாதது தமிழ் சினிமாவும் கட் அவுட்டும் அப்படின்னு தள்ளந்தெளிவாக சொல்லலாம். ஏன் அரசியலில் வந்து கட் அவுட் வைக்கலையா, ஏன் சினிமாவை மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னா, அரசியலிலும் இந்த கட் அவுட் கலாச்சாரம் இருக்கிறது, இருந்தது, இருக்கும். ஆனால் அதையெல்லாம் வந்து இந்த கான்ட்ராக்டர்கள் பண்ணுவாங்க. இப்போ ஒரு இடத்துல ஒரு மாநாடோ பொதுக்கூட்டமோ நடக்குது அப்படின்னா இந்த கட் அவுட் வைக்கிற வேலையை ஒரு ரசிகர் செய்ய மாட்டார், ஒரு தொண்டர் செய்ய மாட்டார். அதை வந்து கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்துருவாங்க. அவர் வந்து இந்த இத்தனை அடி கட் அவுட் இங்கே நிறுத்தப்பட்டுச்சுன்னா இதற்கு எத்தனை அடி வந்து நம்ம பாதுகாப்பு சப்போர்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஏன்னா இப்போ ஒரு கட் அவுட்டு சாஞ்சு ஒரு 10 பேர் மண்டையை போட்டால் முதல்ல அரெஸ்ட் ஆகிறது இந்த கான்ட்ராக்டர் தான். ஸோ அதனால் நம்ம போய் எதுலேயும் சிக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். ஆனால் இந்த சினிமா கட் அவுட்டுகள் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து தொழில்முறை கட் அவுட் வைக்கிறவங்க செய்கிறாங்களா அப்படின்னா அங்கே தான் பிரச்சனையே. நான் ஏன் இதை சொல்ல வர்றேன், இந்த நேரத்தில் இதை ஏன் பேசுகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். திருநெல்வேலியில் ஒரு மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் அஜித்தினுடைய கட் அவுட் வைக்கிற முயற்சி நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 272 அடி உயரத்தில் இந்த கட் அவுட்டை வைக்கிறதுக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. என்னென்னா 262 அடியில் ராம்சரணுக்கு கட் அவுட் வச்சாங்களாம் கேம் சேஞ்சர் படத்துக்கு. அதை விட ஒரு 10 அடி நம்ம அதிகமாக வச்சு அந்த உலக சாதனையை படைச்சிடணும்னு ரசிகர்கள் நினச்சிருக்காங்க. ரசிகர் மனசு அப்படி தான் இருக்கும். அதை வந்து நம்ம ஒரு புறம் குறையாக பார்த்தா கூட அந்த வயது அந்த ஆர்வம் அதை வந்து நம்ம பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இதே ரசிகர்கள் ஒரு 10 வருஷம் கழித்து அப்படி பின்னோக்கி பார்க்கும் பொழுது நாம் இப்படிலாம் பண்ணிட்டு வந்திருக்கோமா அப்படின்னு அவங்களுக்கு தோணும். அவங்க பிள்ளைகளுக்கு அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் தப்புப்பா, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு. ஆனாலும் அந்த வயசு செய்ய வைக்கும். ஓகே, எல்லாம் தவறு இல்லை. ஆனால் அந்த சாரம் கட்டியவர் ரொம்ப தெளிவான ஒரு நபராக இருந்தாருன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையே கிடையாது. நீங்கள் நல்லாவே தெரியுது அந்த வீடியோவில் அந்த சாரத்தை கட்டினவர் ஒரே அளவில் கட்டியிருக்கிறார். எப்பவுமே பேஸ் வந்து அகலமாகவும் அது மேலே போக போக சின்னதாகவும் இருந்தால் தான் அது சாயாது. பல கட் அவுட்டுகள் அப்படி தான் இங்கே அமைக்கப்படுது. ஆனால் இவர் வந்து அப்படியே ஒரே அளவில் கட்டியிருக்கிறாரு. அது வந்து பொத்துன்னு புட்டுக்கிட்டு விழுந்துருச்சு. நல்ல வேளையாக உயிர் சேதம் எதுவுமே இல்லை. இத்தனைக்கும் அந்த அந்த கம்பிகளில் ஒரு 2 பேர் நின்றுட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. அவங்களுக்கும் உயிர் சேதம் இல்லை. அந்த கட் அவுட்டு முறிகிற சத்தம் கேட்டு அங்கே இருந்தவங்கெல்லாம் தெரிச்சு ஓடி இருக்காங்க, தப்பிச்சிட்டாங்க. ஆனால் இது வந்து தேவையா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ரசிகர் மன்றம் செய்கிற வேலை இது. அவங்களுக்கெல்லாம் வந்து எங்கேருந்து பணம் வருதுன்னு எனக்கு தெரியல. சத்தியமாக வந்து தலைமை மன்றத்தில் இருந்தெல்லாம் போகாது. ஏன்னா மன்றமே இல்லை. அஜித்தை பொறுத்தளவுக்கு அவர் மன்றத்தெல்லாம் கலைச்சிட்டார். அவர் வந்து நீ எப்போ வாழ போகிற அப்படின்னு கேட்டார்ல, அது இந்த மாதிரி ரசிகர்களுக்காக தான் கேட்குறாரு. நீ ஏன் வந்து இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு ஆபத்தான ஒரு வேலையை செய்கிற, நீ முதல்ல வாழு அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். அவர் சொல்கிறதையே நான் கேட்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்கிறவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளபடியே இது வந்து நீங்களெல்லாம் அஜித்துக்கு செய்கிற துரோகம். இது அவருடைய வார்த்தைகளை மதிக்காமல் நடந்து கொள்ளும் பொழுது அப்போ அந்த மனுஷன் சொல்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? அவர் எதுக்காக சொல்கிறாரு? எப்படியாவது நீங்கள் அதில் வந்து கேட்டுற மாட்டீங்களா, திருந்திர மாட்டீங்களா, உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாத்திர மாட்டீங்களா அப்படிங்கிறது தான். இப்போ இந்த கட் அவுட் வைப்பதற்கான ஒரு செலவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை யார் கொடுத்துருக்க முடியும்? அங்கே இருக்கிற ஒரு 10 ரசிகரோ ஒரு 20 ரசிகரோ சேர்ந்து அவருடைய வருமானத்தில் ஒரு தொகையை போட்டு அப்படி தான் அது நடந்திருக்கும். ஒரு காலத்தில் வந்து ஸ்பெஷல் ஷோ அப்படின்னு ஒரு ஷோ கொடுப்பாங்க தேட்டருக்காரங்க. நீங்கள் அந்த ஷோவுக்கான டிக்கெட்டை இப்போ 100 ரூபா டிக்கெட்டை வந்து நீங்கள் 1000 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா அதில் ஒரு பெரிய தொகை வரும். இந்த மாதிரி செலிப்ரேஷனுக்கு அதை பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதுவும் கிடையாது. தியேட்டருக்காரங்களே அதிக விலைக்கு டிக்கெட்டை விற்று அதை அவங்களே வச்சுக்கிற சூழல் இருக்குது. ஏன்னா அவங்க பெரிய அட்வான்ஸ் கொடுத்து தான் படத்தை தியேட்டரில் போடுறாங்க. அப்போ இந்த மாதிரி சேவைகளை அவங்க செய்யவே மாட்டாங்க. அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ரசிகரே தன்னுடைய செலவில் இது போன்ற கட் அவுட்டுகளை வைக்கிறார். ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து இந்த ரஜினி ரசிகர் மன்றத்தை சேர்ந்த சோளிங்கர் ரவின்னு ஒருத்தர், அவரை பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன். அந்த சோளிங்கர் வேலூர் பகுதியில் அவர் செய்கிற நற்பணிகளை பார்த்துருக்கேன். அப்புறம் அதே மாதிரி வந்து பெரிய பெரிய கூட்டங்களை போடுவார் ரஜினிக்காக, பெரிய மாநாடெல்லாம் அவர் நடத்தினார். ரஜினி கூட அவரை கூப்பிட்டு எவ்வளோ இது வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க? ஏன்னா ரஜினி அரசியலுக்கு வருவாருங்கிற நம்பிக்கையில் அவர் செஞ்சிட்டு இருக்கிறதா ரஜினி நினச்சிருக்காரு. அவர் ரஜினியை உள்ளபடியே உயிருக்கு உயிராக நேசிச்சு தான் அந்த வேலையை பார்த்துருக்காரு. ஆனால் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலை அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்பொழுது சோளிங்கர் ரவியை கூப்பிட்டு இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு கேட்டிருக்காரான் ரஜினி. அப்போ இல்லை தலைவரே, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், உங்கள் அன்பு இருந்தால் போதுன்னு இவர் வந்துட்டார். நான் என்ன நினச்சேன்னா, இந்த ரவிங்கிற ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், பரம்பரை பரம்பரையாக இவர் வந்து ஒரு ஜமீன்தார் குடும்பத்தை சேர்ந்தவராக இருப்பார் போல இருக்கு, பெரிய மிட்டா மிராசா இருப்பார் போல இருக்குன்னுலாம் நான் நினச்சேன். அண்மையில் நாணயம் விகடன் புத்தகத்தை வாங்கி அப்படி பிரட்டிக்கிட்டு இருக்கேன். உள்ளார வந்து sholinghur ravi கட்டுரை வந்திருக்கு. அதில் என்னென்னா, ரொம்ப ரொம்ப கீழ்மட்டத்திலிருந்து ஒரு சின்ன ஸ்வீட் ஸ்டால் வச்சுருந்து அந்த ஸ்வீட் ஸ்டால் மூலமாக அதை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு டீ கடை வச்சு அந்த டீ கடை மூலமாக இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகி இதை வந்து ஒரு 4-5 பிரான்ச்சாக ஓப்பன் பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஸ்வீட் ஸ்டாலாக அது இருக்குது. ஒரு பேக்கரியாகவே அது இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த பேக்கரியிலிருந்து வருஷத்தில் ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய வருமானம் வந்துடும். அவர் இதுவரைக்கும் ரஜினிக்காக ஒரு 5 கோடி செலவு பண்ணுறாரு அப்படின்னா அவர் வாழ்நாள் உழைப்பு, அவருடைய குடும்பத்தின் வாழ்நாள் உழைப்பெல்லாம் அள்ளி இதுக்குள்ளே ஒரு மனுஷன் போடுறாரு. இது வந்து கேட்கும்போது எனக்கே கண்ணீர் வருது. இப்போ அவருடைய உறவினர்கள், அவங்களாம் அதை எப்படி எடுத்துப்பாங்க? அவருக்கு வந்து ஒரு ஆசை இருக்குது, ரஜினிக்காக நான் செய்கிறேன், என்னுடைய உயிர் ரஜினி அப்படின்னு அவர் செய்கிறாரு. அது அவருடைய மனநிலை. அதை வந்து சரி தவறுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் ஒருவன் தன் வாழ்நாள் முழுக்க உழைத்து தன் குடும்பத்தை உழைக்க வச்சு அதில் வருகிற வருமானத்தை ஒரு நடிகருக்காக செய்கிறான்னா அப்போ எவ்வளோ பெரிய அன்பு அவர் வச்சுருக்கணும். ரஜினி அவருக்கு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது அஜித் ரசிகர்களுக்கு வருவோம். இப்போ இந்த கட் அவுட்டை அவர்கள் இவ்வளோ சிரமப்பட்டு வைக்கிறாங்க. அந்த கட் அவுட்டு சரிஞ்சு ஒருவரோ இருவரோ காலியாக இருந்ததுன்னா அஜித் என்ன பண்ணியிருப்பார்? ஏற்கனவே என்ன பண்ணார்? இப்போ துணிவுன்னு ஒரு படம் வரும்பொழுது இதே வந்து ரோஹிணி தியேட்டர் வாசலில் ஒருவர் உயிரிழந்தார், ஒரு பையன். அந்த குடும்பத்துக்கு யார் யாரோ உதவி பண்ணாங்க. சம்பந்தம் இல்லாதவர்கள்லாம் போய் என் கையில் 5000 இருக்குது, 10,000 இருக்குது, 2000 இருக்குது வச்சிங்கன்னு போய் கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் அஜித் தரப்பிலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் எதுவும் செய்யலை, செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய அழுத்தமான கருத்து. ஏன்னா இது போன்ற உதவிகளை நீங்கள் செய்யும் பொழுது நாளைக்கு இதை பார்த்துட்டு 10 பேர் வருவான், இந்த மாதிரி ஒரு அடாவடித்தனம் நடக்கும். அதை யாருமே யாருக்கும் செய்யக்கூடாது, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் மனிதாபிமான அடிப்படையில் செய்திருக்கணும்னு பல பேர் சொல்கிறாங்க. அதுதான் மனிதாபிமானம். அதை வந்து என்ன காரணத்தினாலே அஜித் வந்து அதை இந்த நிமிஷம் வரைக்கும் செய்யலை. உள்ளபடியே நான் நினச்ச மாதிரி இதை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்னு அவர் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் இன்னொரு தகவலையும் நான் உங்களுக்கு சொல்லணும். நடிகர் Suriya, Suriya வுக்கும் இதே போல் ஒரு சம்பவம் நடந்துச்சு. சிங்கம் 2 படம் வந்து ரீரிலீஸ் பண்ணாங்க ஆந்திராவில். அதாவது ஆந்திரா தமிழ்நாடு பார்டரில், இப்போ நகரி தாண்டி ஒரு இடத்துல அது நடந்துச்சு. இதே மாதிரி ஒரு கட் அவுட்டை வந்து தியேட்டரில் ஒரு 2 பசங்க ஏறி கட்டிக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த வழியாக ஒரு மின் ஒயர் போயிட்டு இருந்திருக்கு. அதில் வந்து இந்த கட் அவுட் பட்டு அவங்க ஷாக் அடித்து ஸ்பாட்லேயே மரணம் 2 பேர். Suriya கதறிட்டார். Suriya வால் அதை பொறுத்துக்கவே முடியல. உடனடியாக கிளம்பி அங்கே போய் அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு ஒரு பெரிய தொகையை 2 குடும்பத்துக்குமே கொடுத்துட்டு வந்தார். அதில் ஒரு முக்கியமான வேலை ஒன்று பண்ணார். என்னென்னா, அதில் ஒருவருடைய மனைவி கொஞ்சம் படித்தவங்க, கை குழந்தையோடு நிற்கிறாங்க, ஒரு நிர்கதியாக நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. உடனடியாக தமிழக அரசுக்கிட்ட சொல்லி அவரு கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்தாரு அவர். இது போல் எத்தனை நடிகர்கள் செய்வாங்க? எல்லாருமே செஞ்சிட முடியாது இல்லை. ஸோ அப்போ இந்த கலாச்சாரம்ங்கிறது, இந்த கட் அவுட் கலாச்சாரம்ங்கிறது முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டியதாக இருக்குது. ஆபத்து இல்லாமல் விபத்து இல்லாமல் பண்ணுறோம் நாங்கள் அப்படின்னு சொன்னால் கூட விபத்துங்கிறது சொல்லிட்டு வர்றதில்லை, திடீர்னு வர்றது தான். அப்போது நான் என்ன சொல்கிறேன், இவ்வளவு பெரிய தொகையை நீங்கள் அதில் செலவு பண்ணுறதுக்கு அந்த பணத்தை நீங்கள் மொதல் ஷோ பார்க்க வர்ற ரசிகர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஒரு உணவாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட சந்தோஷமாக வாங்கிட்டு போவான். அது ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பயனற்ற ஒரு வேலையை செய்யும் பொழுது அதில் எவ்வளவு ஆபத்துகள் இருக்குங்கிறத எல்லா ரசிகர்களும் உணரணும். நான் not only Ajith, Vijay, எல்லா ரசிகர்களுமே இதை முதல்ல உணரணும். இன்னொன்று வந்து நமக்கோ நம் குடும்பத்துக்கோ ஒன்றுன்னா யாருமே வந்து நிற்க மாட்டாங்க. நம்ம தான் நிற்கணும், நம்ம சொந்தக்காரன் தான் நிற்போம், நம்ம நண்பர்கள் தான் நிற்பாங்களே தவிர நாம் யாருக்காக இதெல்லாம் செஞ்சோமோ அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இதுதான் கடந்த கால வரலாறு. இப்போ ரீசண்டாக திருச்சியிலேருந்து ஒருத்தர் கிளம்பி வர்றாரு விஜயினுடைய மாநாட்டுக்கு. அவர் கிளம்பி வர்ற காட்சிகளை பார்க்கும்போது அவ்வளவு அந்த சம்பவத்தை கேள்விப்பட்டாலே பரிதாபமாக இருக்குது. அவ்வளோ பேரும் அவரை வழி அனுப்புகிறாங்க. அவர் விஜய் கட்சியில் ஒரு முக்கியமான நபராக இருக்கார். அவர் வர்ற வழியில் இறந்துட்டார். அவர் வீட்டுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் விஜய் போகலை. ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு தலைவன் தனக்காக தன் கூட்டத்துக்காக வந்த ஒருத்தர் செத்து போயிட்டாரு, அவர் வீட்டுக்கு போகணுங்கிற எண்ணம் கூட அவருக்கு இல்லை. அவர் போய் இது இப்படி தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, ரசிக மனநிலை எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அவர்கள் ஒரு 10 வருஷம் கழித்து அதை திரும்பி பார்க்கும் பொழுது நமக்கே அது அசிங்கமாக இருக்கும். ஆனால் இந்த நிமிஷம் இதை யோசிங்க, கொண்டாடுங்க, தவறே இல்லை. இப்போ தியேட்டருக்கு போங்க, அவர் வரும்போது பூக்களை வாரி இறங்க, சந்தோஷமாக குதிங்க, கூச்சல் போடுங்க, அதே ஹாப்பியோடு வீட்டுக்கு வந்துடுங்க. அதை தாண்டி இந்த தேவையில்லாத வேலையை செஞ்சு உங்களால் மற்றவங்களுக்கும் ஒரு கஷ்டம் வருகிற சூழலை ஏற்படுத்தாதீங்க.